Janata கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆ சரி மேடம். ஆ வந்தால் நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு நான் கருப்புக்கிட்ட பேக் கொடுத்துட்றேன். ஆ இல்லை தெரியல.
கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்பு தான். ஆக அதை இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வேற அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூட சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆ சரி மேடம். ஆ வந்தால் நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு நான் கருப்புக்கிட்ட பேக் கொடுத்துட்றேன். ஆ.
தெரியல.
கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்பு தான். ஆக அது இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்ப 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வேற அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது. இது ரொம்ப விரிவுபடுத்தப்பட்ட ஒரு விசாரணையை ரொம்ப இலகுவா ரொம்ப சாதாரணமா முடிச்சிட்டாங்களோ அப்படின்னு நமக்கு ஒரு கவலை இருக்கு. நாம வந்து யார் மீதும் குற்றம் சாட்டலை. ஆனா எதனால் இது நடந்தது, பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை மக்கள் கிட்னியை விற்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் ஏழ்மை எந்த அளவுக்கு இருக்குது, இதெல்லாம் வந்து இன்னும் அலசி ஆராயப்பட வேண்டிய ஒன்று. சும்மா நாங்க எடுத்துட்டோம். இன்னொன்னு மரியாதைக்குரிய அமைச்சர் இதுல வந்து ரொம்ப சாதாரணமா இது கிட்னி திருட்டுன்னு சொல்ல முடியாது, முறைகேடு அப்படின்னு தான் சொல்லலான்ற அளவுக்கு போறாங்க. தயவு செய்து நான் கேட்கிறேன், அந்த பாமர மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும், இனிமேல் இப்படி நடக்காமல் இருக்க வேண்டும். அப்படின்னா கூட ஏன் இந்த அளவுக்கு ஏழ்மை இருக்கிறது என்பதையும் நம்ம அலசி ஆராயணும். அதனால இது வந்து ஒரு இன்னும் விரிவுபடுத்தப்பட்ட விசாரணையோடு, ஏதோ 2 மருத்துவமனைக்கு இந்த லைசன்ஸை நான் நிறுத்திட்டேன்னு சொல்லாம விரிவுபடுத்தப்பட்ட விசாரணை தேவை என்பது எனது தாழ்மையான கருத்து.
மேம், அது நீங்க சொன்னது மாதிரி இரண்டு மருத்துவமனைகள், இதுல சம்மந்தப்பட்ட இரண்டு மருத்துவமனைகளுடைய உரிமம் மட்டும் வந்து ரத்து செய்யறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னும் தமிழகம் முழுவதும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதா ஒரு சந்தேகமும் கேள்வியும் வந்து எழுது. இது என்ன மாதிரியான
இல்லை, இதுக்கு ஒரு முழுமையான ஒரு விசாரணை தேவை. என்னமோ விசாரணை கமிஷன் அறிக்கை வாங்கிட்டோம், இந்த 2 மருத்துவமனை லைசன்ஸை நாங்கள் ரத்து பண்ணிட்டோம், இதோட மூடிட்டோம் அப்படின்னு இல்லாம இது மூடக்கூடியது அல்ல, இது விரிவுபடுத்தப்பட வேண்டியது. முதலமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் இதை இன்னும் கொஞ்சம் தீவிரமாக சிந்தித்து இதற்கான ஒரு விரிவுபடுத்த விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவமனை உரிமம் மட்டும்தான் ரத்து அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த குறிப்பிட்ட மருத்துவமனையினுடைய உரிமையாளரையோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர்கள் மீதான நடவடிக்கை பற்றி தெளிவா எந்த ஒரு பரிந்துரை?
இல்ல, அதனாலதான் இது வந்து ஒரு பாராபட்சமான நடவடிக்கையாக தான் நம்ம பார்க்கிறோம். மிக ரொம்ப இலகுவான நடவடிக்கையா பார்க்கிறோம், ஒரு அழுத்தமான நடவடிக்கையா நம்ம பார்க்கல. அதனால இது இன்னும் ஒரு விரிவுபடுத்தப்பட்ட விசாரணை மட்டுமல்ல, உண்மையாக குற்றம் சாட்டப்பட்டவர்கள் உண்மையாக இந்த சட்டப்பிரிவில் என்ன தண்டனை இருக்கிறதோ அந்த சட்டப்பிரிவு தண்டனை அவங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பது அனைவரின் கருத்து.
மக்கள் வந்து அந்த குறிப்பிட்ட மக்கள் வந்து ஏழ்மையின் காரணமா இந்த விஷயங்களை வந்து செய்யறாங்க.
அதான் சொல்றேன்.
போதுமான அளவு அந்த விழிப்புணர்வு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. இவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்பீடை வந்து கொடுக்கணும்?
இல்லை, இப்போ என்ன கேட்டா யாரெல்லாம் இதை மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, இப்போ ஒன்று ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை என்றால் யாரெல்லாம் கிட்னி தானம் செய்கிறார்களோ அவர்களுக்கு இன்னைக்கு அரசு மரியாதை கொடுக்கப்படுகிறது. இது உண்மையிலேயே ஆரோக்கியமான ஒன்று. அது செய்வது திமுகவாக இருந்தாலும் ஒரு மருத்துவர் என்ற முறையில் அந்த மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், எவ்வளவு பெரிய தியாக உணர்வு வேணுன்றதுக்காக அது உண்மையிலேயே ஆரோக்கியமான ஒன்று. அதே மாதிரி யாரெல்லாம், ஏன்னா இப்ப இந்த மக்களை தேர்ந்தெடுத்தா தேடி கண்டுபிடிச்சா ஒருவேளை கிட்னி திருட்டுக்காரங்களை நம்ம வந்து தண்டிக்க வேண்டுமோ அப்படின்ற ஒரு பாரபட்சம் பாராமல் இத்தகைய ஏழ்மைக்காக தானம் கொடுத்த மக்களுக்கு அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும். அவங்களுக்கு ஏதாவது இளைஞர்களாக இருந்தால் அவர்களுக்கு அரசாங்க பணி கொடுக்கணும். வருங்காலத்துல யாரும் ஏழ்மையில கிட்னியை தானம் கொடுக்கக்கூடிய நிலையில வரக்கூடாத அளவிற்கு அரசாங்கம் சில கட்டுப்பாடுகளை விதிப்பது மட்டுமல்லாமல் மக்களுக்கான சில சலுகைகளையும் அறிவிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மீது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் அடுத்த கட்டமா எடுக்கும்?
இல்ல, இது தீவிரமான நடவடிக்கையா இருக்கணும். தண்டனையா இருந்தா அதுக்கான அந்த சட்டத்தில் என்ன நடவடிக்கையோ அது இருக்கணும். அது சும்மா ஒரு அதாவது சும்மா நான் வந்து நடவடிக்கை எடுக்கிறேன் ஆனா தீவிரமா இல்லைன்ற ஒரு நிலைப்பாடு இருக்கக்கூடாது என்பது எனது கருத்து.
இதுல வந்து இடைத்தரகரா இருந்த 2 பேர் மேல வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க மட்டும் தான் சம்மந்தப்பட்டு இருப்பாங்களா, இல்ல திரைமறைவுல இன்னும்?
இல்ல, இடைத்தரகர்களை இயக்குவது யாரு? வெறும் இடைத்தரகர்கள்னு அவங்க நேரா போக முடியாது. அவர்களை இயக்குவதற்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கும். அது மருத்துவமனையா இருக்கலாம், மருத்துவர்களா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். அவர்களையும் கண்டுபிடிக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
ஓகே,
நன்றி. அவங்க
வாணா அங்க போய் நிற்போம். அவரை போய்.
இல்லை, பேட்டி மட்டும்.
கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்பு தான். ஆக அதை இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு.
ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வேற அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆ சரி மேடம்.
யாரு?
ஆ வந்தால் நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு நான் கருப்புக்கிட்ட பேக் கொடுத்துட்றேன். ஆ. இல்லை.
கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்பு தான். ஆக அதை இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வேற அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷனை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா இது பாரதிய ஜனதா கட்சியை குற்றம் சாட்டுவதை நான் ஒப்புக்கொள்ளவே மாட்டேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கடுமையான உழைப்பினால் வெற்றி பெற்றிருக்கிறது.
ஆ.
ஆ சரி மேடம்.
யாரு?
ஆ வந்தால் நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சிட்டு நான் கருப்பு கிட்ட பேக் கொடுத்துட்றேன். ஆ. தெரியல.
கட்சி தலைவர்கள் வருகிறார்கள். இங்கே நாங்க எங்க தொகுதியில பல வாக்குகள் காணாமல் போயிருக்கிறதுன்னு சொன்ன உடனே எங்கிட்டே சொன்னாங்க, நீங்க ஏன் வெரிஃபை பண்ணலன்னு. அது தப்பு தான். ஆக அதை இன்னைக்கு கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன் குற்றம் சாட்டும் பொழுது கர்நாடகா எலெக்ஷன் கமிஷன்ல உள்ள ஒரு ஆபீசர் 2 முறை ஓட்டு போட்டு இருக்கிறார் என்று ராகுல் காந்தி குற்றம் சாட்டினார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் ஒரு விசாரணை கமிஷன் வைத்து அவங்க ஒரு முறை தான் வாக்கு போட்டு இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு நிரூபிச்சுட்டாங்க. பொய்யை எப்படி வேணாலும் அள்ளி விட்டுக்கிட்டே இருக்கிறான்னு சொன்னா அது எப்படின்னு நான் கேட்கிறேன். ஏற்கனவே தேஜஸ்வி சூர்யா வாக்காளர் லிஸ்ட்ல என் பேரே இல்லைன்னாரு, அப்புறம் 2 இடத்துல இருந்திருக்கு. ஆக பொய் சொல்ல வேண்டும் என்றால் இப்படி பொய் சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அதுல திமுக வேற அதுல எவ்வளவு ஊர்வலங்கள் நடத்தினாலும் தயவு செய்து உங்களால், அது ஆட தெரியாதவருக்கு கூடம் சரியில்லைன்னு சொன்ன மாதிரி வெற்றி பெற முடியாத ராகுல் காந்தி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்ல ஆரம்பித்திருக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் இதற்கான தகவல்களை அவர்கள் வெரிஃபிகேஷன்